வணக்கம், welcome to K L Biology NEET. நம்ம தொடர்ச்சியா வந்து பிளான்ட் கிங்டம் படிச்சுட்டு வரோம். அந்த வரிசையில இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, டெரிடோஃபைட்ஸை பத்தி நம்ம படிச்சு தெரிஞ்சுக்கணும். ஸோ டெரிடோஃபைட்டுகள் அப்படின்றது வந்து தாவர ராஜ்யத்துல ஒரு வகை, ஒரு குரூப்பை சேர்ந்தவங்களா இருக்கிறோம் இல்லைங்களா? அண்ட் இவங்கள வந்து யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, it include horsetail and ferns. So ஹார்ஸ்டெயில்களும் and ferns அப்படின்ற தாவர இனங்களும் இந்த டெரிடோஃபைட்ஸ்ல வராங்க இல்லைங்களா? Pteridophytes are used for medicinal purpose and soil binders. So இவங்க வந்து எதுல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களோட உதவி எதுல இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மருத்துவத்துல பெரும் பங்கு வகிக்கிறது. அண்ட் இவங்க வந்து மண் பிடிமானத்துக்கு, மண் அரிப்பு வராம தடுக்கிறதுக்கும் உதவியா இருக்கிறாங்க. They are also frequently grown as ornamentals evolutionarily. So இவங்க வந்து அலங்காரத்துக்காகவும் வீட்டுல வளர்க்கக்கூடிய செடிகளா இருக்கிறாங்க. They are first terrestrial plants possess vascular tissue, xylem and phloem. So இதுல மிக முக்கியமான பாயிண்ட் என்னன்னா, இவங்க தான் முதன் முதலான டெரஸ்ட்ரியல் பிளான்ட், கம்ப்ளீட்டா லேண்ட்ல வந்தவங்க, மணல்ல வளர்ந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க தான் இல்லைங்களா? இதுக்கு முன்னாடி நம்ம படிச்சவங்க எல்லாமே நீர்ல இருந்தவங்க அல்லது இருவாழ்விகள் அப்படின்னு படிச்சோம். ஸோ இவங்க தான் கம்ப்ளீட் நில வாழ்விகளா இருக்கிறாங்க. அண்ட் இவங்களுக்கு வந்து என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா வாஸ்குலார் டிஷ்யூ. அந்த வாஸ்குலார் டிஷ்யூ என்னெல்லாம் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, அவங்கள வந்து ஜைலம் இருக்கு அண்ட் ஃப்ளோயமும் இருக்கு இல்லைங்களா? ஸோ ஜைலம் அண்ட் ஃப்ளோயம் வந்து நமக்கு இங்கே இருக்கு. And uh, you will study more in detail in chapter six. Pteridophytes are found in cool, damp, shady places, though some may flourish well in sandy soil condition. So இது வந்து எங்க வளரும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஈரப்பதம் மிக்க நிழலான இடங்கள்ல தான் இது வளருது இல்லைங்களா? அண்ட் இவங்க வந்து எங்க இருப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மணல் பாங்கான இடங்கள்ல இவங்களை நம்ம பார்க்க முடியாது. ஸோ இந்த முதல் பத்தியில நமக்கு டெரிடோஃபைட்டுகளை பத்தி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, டெரிடோஃபைட்டுல ஹார்ஸ்டெயில் அண்ட் ஃபர்ன் ரொம்ப காமனா இருக்கக்கூடிய தாவரங்களா இருக்காங்க. அண்ட் இவங்க வந்து மருத்துவத்துறையிலையும் ஆஹ் நிலத்துல வந்து மண்ணை பிடித்து வைக்கிறவங்களாவும் இருந்தாங்க. அண்ட் இவங்களை வந்து அலங்காரத்துக்காகவும் வளர்க்குறோம் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க தான் முதல் டெரஸ்ட்ரியல் பிளான்ட்ஸே லேண்ட்ல இல்லைங்களா? அண்ட் இவங்களுக்கு வந்து லேண்ட் பிளான்ட்ஸ் போது ஜைலம், ஃப்ளோயம் இதெல்லாம் இருக்கு. இவங்களுமே வந்து கொஞ்சம் ஈரப்பதம் மிக்க கொஞ்சம் நிழலான இடத்துலதான் வளரக்கூடியவங்களா இருக்காங்க. You may recall that in bryophytes the dominant phase in life cycle is the gametophytic plant body. So நம்ம நேத்து படிச்சோம், அதுல வந்து கேமிட்டோஃபைட்டுகள் தான் வந்து ஆஹ் முதன்மையானவையா இருந்தாங்க அப்படின்னு நம்ம படிச்சோம் பிரையோஃபைட்டுகள். However, in pteridophytes, the main plant body is sporophyte, which is differentiated into true root, stem and leaves. ஆனா இங்க நீங்க பார்க்கும்போது இவங்கள வந்து ஆஹ் யாரு ஆஹ் டாமினன்ட் முதன்மையானவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்போரோஃபைட்டுகள் தான் முதன்மையானவர்களா இருக்கிறாங்க இவங்கள இல்லைங்களா? அண்ட் இவங்களுக்கு பாத்தீங்கன்னா நீங்க என்னெல்லாம் பார்க்க முடியறது அப்படின்னு பாத்தீங்கன்னா வேர் பகுதி பார்க்க முடியும், அண்ட் தண்டு பகுதியும் பார்க்க முடியும், அண்ட் இலை பகுதியும் பார்க்க முடியறது இல்லையா? True root, stem and leaves. These organ possess well differentiated vascular tissue. இதுல நம்ம என்ன பார்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நன்றாக வேறுபாடு உள்ள வாஸ்குலர் டிஷ்யூ, அதாவது சைலம் அண்ட் ஃப்ளோயம் இங்க பார்க்க முடியறது. The leaves in Pteridophyta ஸ்மாலா இருக்கும் போது அதை மைக்ரோஃபில் அப்படின்னும், லார்ஜா இருக்கும் போது மெகாஃபில்ஸ் அப்படின்னும் ஃபர்ன்ஸ்ல நம்ம சொல்றோம். ஸோ இருவேறு விதமான இலைகள் மைக்ரோஃபில் அண்ட் மேக்ரோஃபில்ஸ் அப்படின்னு பார்க்கிறோம். The sporophytes bear sporangia that are suspended by a leaf-like appendages called sporophyll. So அதுல வந்து இலை போன்ற அமைப்பு இருக்கக்கூடியதை நம்ம ஸ்போரோஃபில்கள் அப்படின்னு சொல்றோம். ஸோ ஸ்போரோஃபைட்டுகள்ல இரண்டாவது பத்தியில என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா டெரிடோஃபைட்ல ஸ்போரோஃபைட்டுகள் தான் இங்க டாமினண்டா இருக்கிறாங்க. அண்ட் இவங்களோட தாவர உடல் வந்து வேர் பகுதி, தண்டு பகுதி, இலை பகுதியா பிரிக்கப்பட்டிருக்கு. இதுல சிறிய இலை வடிவத்தை மைக்ரோஃபில் அப்படின்னும், பெரிய இலை வடிவத்தை மெகா ஃபில் அப்படின்னும், மேக்ரோஃபில் அப்படின்னும் நம்ம பிரிக்கிறோம் இல்லைங்களா? In some cases, sporophyll may form distinct compact structure called strobili or cone. So சில இடங்கள்ல அவங்க எப்படி அரேஞ்ச் ஆயிருப்பாங்கன்னா இலைகளுக்கு பின்னாடி இல்லாம ஸ்போர்ஸ் எல்லாமே ஒரு கோன் மாதிரியான அமைப்புல இருப்பாங்க. இவங்களை நம்ம ஸ்ட்ரோபிலை அப்படின்னும் நம்ம சொல்றோம், அல்லது கோன் அப்படின்னும் சொல்லலாம் இல்லைங்களா? இது வந்து செலாஜினெல்லா அனிக்விசிட்டம்ல நம்ம பார்க்க முடியுது. The sporangia produce spore by meiosis. Meiosis மூலியமா அவங்க ஸ்போர்ஸ் ப்ரொடியூஸ் பண்ணும் பொழுது the spore mother cell, the spore germinate to give rise to inconspicuous, small and multicellular. So இவங்க வந்து அந்த ஸ்போர் வந்து spore mother cell meiosis produce பண்ணும்போது நமக்கு ஸ்போர்கள் உருவாக்கப்படுகின்றன இல்லையா? அந்த ஸ்போர் எங்கேயாச்சும் விழும்போது என்ன நடக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம். அண்ட் உங்க நண்பர்களுக்கும் இது பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ப்ளீஸ் ஷேரும் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா please subscribe K L Biology NEET and support. So இங்க உங்களுக்கு அதோட படம் கொடுத்துருக்காங்க. இதுதான் நம்மளோட ஸ்ட்ரோபிலை ஆர் கோனு.
மைக்ரோஃபில் அண்ட் மேக்ரோஃபில் நம்ம படிச்சோம். இங்க என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ஸ்போர் மதர் செல் வந்து மியாசிஸ் போகும்போது ஸ்போரை ரிலீஸ் பண்றாங்க இல்லையா, இந்த ஸ்போர் ஹார்ட் ஷேப்ல ஒரு புரோதாலஸா மாறும். இந்த புரோதாலஸ்ல உங்களுக்கு கேமிட்டுகள் இருக்கும், அதாவது ஆந்த்ரீடியா அண்ட் ஆர்கிகோனியா. இந்த ஆந்த்ரீடியா வந்து பைஃபிளாஜெல்லேட்டா இருக்கும், ஆர்கிகோனியா பிளாஸ்க் ஷேப்ல இருக்கும் இல்லைங்களா? அண்ட் அந்த பிளாஸ்க் ஷேப்ல இருக்கக்கூடிய ஆர்கிகோனியால இந்த ஆந்த்ரீடியா மைக்ரேட் ஆயிட்டு போயிட்டு அந்த இதை கருவுறுத்தல் நடைபெறும் போது உங்களுக்கு என்ன ஆகும்? அப்போ உங்களுக்கு ஸ்போரோஃபைட் உருவாகும். இந்த ஸ்போரோஃபைட் வந்து இது வந்து இந்த புரோதாலஸ் ரெண்டுலயுமே ஒண்ணுலயே இருக்கும். உங்களுக்கு நீங்க பாத்தீங்கன்னா புரோதாலஸ்ல இதுதான் நம்மளோட புரோதாலஸ் ஹார்ட் ஷேப்ல இருக்கு அப்படின்னா இங்க நமக்கு ஆந்த்ரீடியாக்கள் இருக்கும் அண்ட் மேல ஆர்கிகோனியா இருக்கும். நாங்க சின்னதா வரைஞ்சதுனால உங்களுக்கு தனித்தனியா வரைஞ்சி காமிச்சிருக்கேன். ஸோ இங்க வந்து ஆந்த்ரீடியா இங்க இருந்து போயிட்டு அஃப்கோர்ஸ் ஆர்கிகோனியால அது ஃபர்டிலைஸ் பண்ண பிறகு உங்களுக்கு ஸ்போரோஃபைட்டா பிளான்ட் வளரும். That sporophyte is dominant இல்லைங்களா? இங்க அதுதான் இதோட லைஃப் சைக்கிள். அண்ட் இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக்கும் போடலாம். And please share with your friends and subscribe K L Biology NEET and support your K L ma'am. So இதுதான் நம்மளோட அந்த ஃபர்ன். இது வந்து ஆர்னமெண்டலுக்காக வளர்க்குறது. நீங்க கூட உங்க பள்ளியில பார்த்துருக்கலாம், ஸ்கூல்ல வச்சிருப்பாங்க இது டெக்கரேஷனுக்காக. The free living mostly photosynthetic thalloid gametophyte called prothallus. நான் உங்களுக்கு ஆல்ரெடி சொன்னேன். ஸோ அந்த ஃப்ரீ லிவிங் கேமிட்டோஃபைட் வந்து ஹார்ட் ஷேப்ல இருக்கும் அப்படின்னு சொன்னேன். அது பேர் நம்ம என்ன சொல்றோம்னா prothallus. These gametophytes require cool, damp, shady places to grow. இவங்க வந்து நிழலான இடம் வந்து அவங்களுக்கு தேவைப்படுது. They need a specific restricted requirement and need water for fertilization. இங்க வந்து இவங்களுக்கு கருவுறுதலுக்கு தண்ணீர் தேவைப்படுகிறது. ஏன்னா வந்து மேல வந்து ஃபிளாஜெல்லா இருக்கும்போது அவங்க நீந்தி செல்றாங்க. The speed of living uh, sorry the spread of living uh, pteridophytes is limited, restricted to narrow geographical region. ஏன்னா அவங்க வந்து அந்த மாதிரி சாண்டி ஏரியால தான் வளருவாங்க, நிழல் தரும் இடத்துல இருப்பாங்க. அப்படின்னும் போது அவங்க வந்து எல்லா இடத்துலயும் நம்ம சாதாரணமா பார்க்க முடியாது. ரெஸ்ட்ரிக்டட் ஏரியால மட்டும்தான் டெரிடோஃபைட்டுகளை நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு இங்க கொடுத்திருக்காங்க இல்லைங்களா? The gametophyte bear male and female sex organ called antheridia and archegonia respectively. Um, Water is required for transfer of antherozoid. The male gamete released from the antheridia to the mouth of archegonia. Fusion of male with egg represents archegonia, result formation of zygote. Zygote thereafter produce multicellular well-differentiated sporophyte. So இது வந்து உங்களுக்கு அந்த கதை புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதாவது உங்களுக்கு அந்த இலைகளுக்கு கீழே ஹோமோஸ்போரும் இருக்கலாம், ஹெட்ரோஸ்போரையும் இருக்கலாம். இந்த ஸ்போர்ஸ் வந்து மியாசிஸ்ல போய் ஸ்போர் மதர் செல் ஸ்போரை ரிலீஸ் பண்ணும்போது நமக்கு மல் என்ன ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆர்ட் ஷேப்ல ஒரு புரோதாலஸ் உருவாகிறது. இந்த ஆர்ட் ஷேப் புரோதாலஸ் தான் நம்ம என்னன்னு சொல்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா கேமிட்டோஃபைட்டுகள் அப்படின்னு சொல்றோம். இந்த கேமிட்டோஃபைட்டுகள்ல இருந்து நமக்கு என்ன ஃபார்ம் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ரைசாய்ட்ஸ் ஃபார்ம் ஆகுது. ஸோ இதுதான் ரைசாய்ட்ஸ் இல்லைங்களா? இங்க வந்து உங்களுக்கு மேல்கான ஆன்தீரிடியா இருக்குது அண்ட் இங்க வந்து உங்களுக்கு ஃபீமேல்கான ஆர்கிகோனியா இருக்கு. இந்த ஆந்த்ரீடியா என்ன ஆகும் அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா இது நீந்தி சென்று இந்த ஆர்கிகோனியாவை ஃபர்டிலைஸ் பண்ணும். அப்படி ஃபர்டிலைஸ் பண்ணும் பொழுது உங்களுக்கு அங்க ஜைகோட் ஃபார்ம் ஆகுது. அந்த ஜைகோட்ல இருந்து திரும்பவும் உங்களுக்கு வேர், தண்டு, இலை அப்படின்னு இருக்கக்கூடிய செடி உருவாகுது. ஏன்னா இது வந்து கம்ப்ளீட்லி டெரஸ்ட்ரியல் பிளான்ட் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். அதனால இதை வந்து நம்ம என்ன சொல்லுவோம், snakes of the plant kingdom அப்படின்னு சொல்லுவோம். சோ பாம்புகள், இது தாவர ராஜ்யத்தின் பாம்புகள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அவங்க ரெப்டைல்ஸ் அப்படின்றதுனால இல்லைங்களா? சோ ஸ்போரோஃபைட் தான் இங்க டாமினன்ட் ஃபேஸ், பிரதானமானதா இங்க கருதப்படுகிறது. In majority of the pteridophyte all spores are similar kind. Such spores are called homospore. ஒரே மாதிரியான ஸ்போர்களை உருவாக்குனா அவங்கள நம்ம என்ன சொல்றோம்னா ஹோமோஸ்போரஸ் அப்படின்னு சொல்றோம். Genera like Selaginella and Salvinia, இது கேள்வியில அடிக்கடி வரக்கூடியது. அவங்க வந்து வெவ்வேறு விதமான ஸ்போர்களை உருவாக்குறதுனால அவங்களை நம்ம என்ன சொல்றோம்னா எட்டிரோஸ்போரஸ் அப்படின்னு சொல்றோம். The megaspore and microspore germinate and give rise to female and male gametophytes respectively. The female gametophytes in these plants are retained on the parent sporophyte of variable periods. The development of zygote into young embryo take place within the female gametophyte. This event is precursor to the seed habit. So எம்ப்ரியோவை கொஞ்ச நாள் அவங்க ரீடைன் பண்ணிக்கிறது அப்படின்றது சீட் ஹேபிட்டுக்கான முன்னோடியா கருதப்படுகிறது. இதுவும் இங்க மிக முக்கியமான பாயிண்ட். ஏன்னா நமக்கு ஜிம்னோஸ்பார்ம்ல இருந்தா சீடு வருது இல்லைங்களா? சீட் பியரிங் பிளான்ட்ஸ், இவங்கெல்லாம் ஸ்போர் பியரிங் பிளான்ட்ஸ் தான். ஸோ இங்க வந்து அவங்க கொஞ்ச நேரம் அந்த எம்ப்ரியோவை ரீடைன் பண்ணிக்கிறதுனால ஃபீமேல் கேமிட்டோஃபைட்டுக்குள்ளேயே அது வந்து சீட் ஹேபிட்டுக்கான ஒரு முன்னோடியா நம்ம கருதுறோம் அப்படின்றது இம்பார்ட்டன்ட் ஸ்டெப், பரிணாம வளர்ச்சியின் மிக முக்கியமான ஒரு பங்களிப்பா இங்க கருதப்படுகிறது அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நம்ம டெரிடோஃபைட்ல என்னெல்லாம் படிச்சோம் அப்படின்னு பார்த்தோம்னா அதோட வாழ்விடம், அது வந்து நிழல் தரும் ஈரப்பதமான இடங்கள்ல, மண் மணல் சார்ந்த இடங்கள்ல நம்ம பார்க்க முடியும் அப்படின்னு பார்த்தோம். அதோட அமைப்பு எப்படி இருக்குன்னா அதுல வேர் இருக்கு, தண்டு இருக்கு, இலை இருக்கு அப்படின்னு பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து இது மெடிசன்ல நிறைய யூஸ் இருக்கு. அதுக்கப்புறம் சாயில் பைண்டர்ஸ், மணலை பிடிமானமா பிடிச்சு வச்சுக்கிறதுக்கும் இது உதவி செய்யுது அப்படின்னு நம்ம பார்த்தோம். அண்ட் இதோட லைஃப் சைக்கிள்ல பாத்தீங்கன்னா இலைகள்ல சிறிய வடிவத்திலான ஸ்போர் இருக்கிறதுனா மைக்ரோஸ்போரோபில்னும், பெரிய வடிவத்துல இருக்கும்போது மேக்ரோஸ்போரோபில் அப்படின்னும் நம்ம படிக்கிறோம். சில முக்காவாசி தாவரங்கள் எப்படின்னா ஒரே மாதிரியான ஸ்போர்ஸை உருவாக்குறாங்க, ஹோமோஸ்போரஸ்னும். வெவ்வேறு விதமா கொண்டு வரும்போது செலாஜினெல்லா சால்வீனியா அவங்கள ஹெட்ரோஸ்போரஸ் அப்படின்னும் நம்ம அழைக்கிறோம் இல்லைங்களா? சோ இந்த ஸ்போர்ஸ் வந்து வெளியே வரும் பொழுது அவங்க வந்து விழறாங்க எங்கேயாவது ஒரு சூட்டபிள் இடத்துல அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து என்ன ஃபார்ம் ஆகுதுன்னா ஒரு ஹார்ட் ஷேப்ல புரோதாலஸ் ஃபார்ம் ஆகுது. அப்போ அந்த ஹார்ட் ஷேப்ல கீழ்பக்கமா அவங்களுக்கு ஆந்த்ரீடியாவும் மேல் பக்கம் ஆர்கிகோனியாவும் இருக்கும். இந்த ஆந்த்ரீடியா நீந்தி சென்று ஆர்கிகோனியாவை அடைஞ்சு ஜைகோட்டா ஃபார்ம் ஆகுது. இந்த சைகோட் கொஞ்ச நேரத்துக்கு ஃபீமேல் கேமிட்டோஃபைட்லயே இருக்கிறது வந்து பரிணாம வளர்ச்சியில சீடு டெவலப்மெண்ட் ஆகிறதுக்கான முன்னோடியா கருதப்படுகிறது அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம். The pteridophytes further classified into four classes. நான்கு வகுப்புகளாக அது பிரிக்கப்படுகிறது. என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா சிலோப்சிடா, அதுல உதாரணம் Psilotum, Lycopsida, Selaginella and Lycopodium, Sphenopsida, Equisetum and Pteropsida, Dryopteris. So இந்த மாதிரி நிறைய உதாரணங்கள் இங்க கொடுத்துருக்காங்க. உதாரணங்கள் ரொம்ப முக்கியம் உங்களுக்கு, அதையும் நீங்க படிச்சுக்க வேண்டியது அவசியமா இருக்கு இல்லைங்களா? ஆஹ் இதை பார்த்துட்டு இருக்க வேலையில ஒரு லைக் போட மறந்துட வேண்டாம். உங்க நண்பர்களுக்கு பயனளிக்கும் வகையில இருக்கும், அதனால நீங்க ஷேரும் பண்ணலாம். இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் டாபிக் வைஸ் கொஸ்டின் உங்களுக்கு தேவைப்படுது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி கொஸ்டின் சொல்லி வாட்ஸ்அப் பண்ணீங்கன்னா I send you the question personally. இப்போ நம்ம வந்து இந்த கொஸ்டின்ஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்துருவோம். Pteridophytes are vascular plants with true root, stem and leaves என்பது சரி. Their life cycle shows alternation of generation with the dominant sporophytic phase. Uh, dominant sporophyte phase என்பதும் சரி இல்லைங்களா? அப்போ ரெண்டும் சரி and R is the correct எக்ஸ்பிளனேஷனா அப்படின்னு பாத்தீங்கன்னா இல்ல. ஏன்னா இங்க வந்து உங்களுக்கு ஸ்போரோஃபைட் அப்படின்னு அவங்க எக்ஸ்பிளைன் பண்ணல அப்படின்னும் போது both are true but R is not the correct explanation அப்படின்னு நம்ம சொல்லலாம். விடை வந்து பில இருக்கு. ஸோ இதை பார்த்துட்டு இருக்க வேலையில நீங்க வந்து ஒரு லைக் கொடுக்கலாம் and please share with your friends and subscribe K L Biology and support. அடுத்த கேள்வி பார்த்தீங்கன்னா அசர்ஷன் ரீசன் ஃபார்ம்லேயே இருக்கு. Pteridophytes require water for fertilization because the male gametes are motile. ஏன்னா அவங்களுக்கு தண்ணீர் தேவைப்படுது, மேல் கேமெட்ஸ் நீந்தி செல்கிறது அப்படின்றது கரெக்ட் இல்லைங்களா?
Produce seeds that help them survive in dry habits என்பது தவறு. அப்ப அசர்ஷன் ட்ரூ, ரீசன் ராங் அப்படின்றது நமக்கு விடை எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா சில தான் வருது இல்லைங்களா? அப்ப சி என்பது இதற்கான சரியான பதிலா எடுத்துக்கொள்ளலாம். அப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம். அண்ட் ப்ளீஸ் உங்க நண்பர்களோட ஷேர் பண்ணுங்க. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த கேள்விகள் உங்களுக்கு தேவைப்படுதுன்னா ஜஸ்ட் கொஸ்டின் சொல்லி நீங்க எனக்கு டைப் பண்ணி அனுப்பிச்சீங்கன்னா I send you these question in WhatsApp. அடுத்தது வந்து நம்ம மேட்ச் எவ்ரிடே நம்ம எல்லா டாபிக்குமே எம்சிக்யூவை நம்ம எப்படி பார்க்குறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஃப்கோர்ஸ் நம்ம வந்து அசர்ஷன் அண்ட் ரீசன் ஃபார்ம்லையும் மேட்ச் ஃபார்ம்லையும் ஸ்டேட்மெண்ட் ஃபார்ம்லையும் பார்க்குறோம். அது ரொம்ப உபயோகமா இருக்கும். வாங்க பார்க்கலாம். ஹேபிட்டட் மாய்ஸ்ட் ஷேடி என்விரான்மெண்ட் என்பது நேராகவே இருக்கு. ஸோ ஏ வந்து ஒன்ல இருக்கு. இப்போ பி பார்க்கலாம். Plant body sporophyte is dominant vascular plant என்பது நேரா இருக்கு. ரீப்ரொடக்ஷன் பை ஸ்போர்ஸ் எஸ் நேராகவே இருக்கு. அப்ப டியும் நேரா இருக்கும். A one, B two, C three and D four என்பது சரியான பதில். ஸோ இதற்கான விடை எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏல இருக்கு இல்லைங்களா? அண்ட் ஒரு லைக் போட வந்துட வேண்டாம். ப்ளீஸ் உங்க நண்பர்களோடையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். Consider the following statements about pteridophytes. டெரிடோஃபைட்ஸை பத்தி ஸ்டேட்மெண்ட்ஸ்ல வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இதுல எத்தனை கரெக்ட் அப்படின்னு நம்ம பார்க்க போறோம் இல்லைங்களா? Vascular plants with true root, stem and leaf என்பது சரி. They reproduce by seeds and flower என்பது தவறு. Fertilization in pteridophytes require water because male gametes are motile என்பதும் சரி. They are primarily growing in moist shady environment என்பதும் சரி. அப்ப மூணு ஸ்டேட்மெண்ட், அதாவது ஒன்று, மூன்று மற்றும் நான்கு ஸ்டேட்மெண்ட் கரெக்ட். மூன்று ஸ்டேட்மெண்ட் கரெக்ட் அப்படின்றது உங்களுக்கு எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதற்கான சரியான விடை சில இருக்கு. ஸோ சி என்பது மிக சரியான பதில். இதை பார்த்துட்டு இருக்கோங்க. ஒரு லைக்கும் போடலாம். And please share with your friends. அடுத்த கேள்விக்கு நம்ம போறோம். Analyze the following. Pteridophytes exhibit true alternation of generation with the dominant sporophytic phase என்பது மிக சரி. The prothallus is the gametophytic stage in the uh, pteridophyte life cycle என்பதும் சரி இல்லைங்களா? Pteridophytes are vascular tissue but lack seeds. இதுல வந்து வாஸ்குலர் டிஷ்யூ இருக்கு பட் லேக் சீட் என்பதும் சரிதான். Economic importance of pteridophyte include their use as ornamental plant and soil binder. அப்ப அனைத்து ஸ்டேட்மெண்ட்டுமே சரி அப்படின்னும் போது உங்களுக்கு விடை எங்க இருக்கு? சில இருக்கு இல்லைங்களா? இதை பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு லைக் போடலாம். And please share with your friends. இதுவரை நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Which of the following statement about pteridophyte is correct? அடுத்த ஸ்டேட்மெண்ட்டுமே நம்ம கரெக்ட் என்னன்றதை தான் பார்க்க போறோம். It reproduce through seeds and flowers என்பது தவறு.
Vascular tissue reproduce via spore என்பது சரி. Non vascular plant with no true roots என்பது தவறு. Mainly grow in dry arid environment என்பதும் தவறு. ஸோ ஒன்னே ஒன்று தான் கரெக்ட், which is B இல்லைங்களா? பி என்பது மட்டுமே கரெக்டா இருக்கு. ஸோ ஒரு லைக் போடலாம். Please share with your friends and subscribe K L Biology NEET and support. அடுத்த கேள்வியில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, which is incorrect statement. இதுல எது இன்கரெக்ட் அப்படின்னு பார்க்க போறோம். They do not produce seeds, instead they reproduce by spore என்பது சரி. Water is essential for fertilization because of motile gametes என்பதும் சரி. The main plant body of gametophyte is dominant என்பதும் சரி இல்லைங்களா? They have specialized vascular tissue. Uh, the main plant body is sporophyte இல்லைங்களா? அப்ப சி தான் இங்க இன்கரெக்டா இருக்கு. இப்ப விடை வந்து எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா சில இருக்கு. ஸோ ஒரு லைக் போடுங்க. Please share with your friends and subscribe K L Biology NEET and support. நான்காவது பாயிண்ட் சைலம் அண்ட் ஃப்ளோயம் இருக்கிறது கரெக்ட் தான் இல்லைங்களா? ஸோ நம்ம வந்து எப்பவுமே வந்து என்ன பண்றோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த டாபிக்கை எடுத்து டிஸ்கஸ் பண்ணி தமிழ்ல என்சிஆர்டியை ரீட் பண்ணி அண்ட் தமிழ்ல நம்ம வந்து எக்ஸ்பிளைன் பண்றோம் இல்லைங்களா? ஸோ தமிழ் எக்ஸ்பிளனேஷன் நம்ம கொடுக்குறோம். அது வந்து உங்களுக்கு ரொம்ப உபயோகமா இருக்கும். அண்ட் எவ்ரிடே நம்ம வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் தான் உங்ககிட்ட இருந்து எடுத்துக்கிறோம். It would be a good revision for you. So நீங்க பயாலஜி படிக்க வேண்டியது ரொம்ப முக்கியமா இருக்கு. Because உங்களுக்கு வந்து முன்னூத்தி அறுபது மார்க் நீட்டோட பாதி மார்க் எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா பயாலஜில தான் வருது. ஸோ அதை நம்ம மறந்துடாம இருக்கிறதுக்கு இந்த ரிவிஷன் வந்து உங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். அண்ட் ரிவிஷன் பண்றதோட மட்டும் இல்லாம அந்த டாபிக்ல வரக்கூடிய எம்சிக்யூஸை நம்ம assertion and reason, statement question and match type of கொஸ்டின்ல டிஸ்கஸ் பண்ணும்போது it would be a good effective revision for you. And so இது உங்க நண்பர்களுக்கும் தெரிவிங்க. அண்ட் நீங்களும் ஒரு லைக் போடுங்க. And please subscribe and support. இந்த கொஸ்டின்ஸ் எல்லாமே உங்களுக்கு தேவைப்பட்டதுன்னா நீங்க இந்த நம்பருக்கு கொஸ்டின் சொல்லி வாட்ஸ்அப்பும் பண்ணலாம். Thank you.